ஏன்னா இதுதான் விவசாயியோட நிலைமை. தண்ணியும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. எங்கேயாவது ஓடையில் போகிற தண்ணி, நஞ்சையில் கிடக்க தண்ணி தான் குடிச்சாகணும், வேறு வழி கிடையாது.
போட்டு இப்போ அங்கே போட்டு ஏவா வாழை தூக்கி போட்டு அங்கே போட்டு நாலு
ஆமாம் நாராஜ், என்ன நீங்கள் வயக்காடு தண்ணி உண்டு இல்லையோ?
தண்ணி ஒன்றில் ஒன்று ஒன்றில் இரு வாடையில போகிற தண்ணி தண்ணி எப்படி
நாற்பது ரூபால
அடலா இல்லை, தண்ணி இந்த கலரில் போகுது.
அதான் நம்ம குடிக்க வேண்டியிருக்கு. யாரும் ஆமாம், குடிச்சாச்சு.
அடியா குடிச்சியோ? அடியா
ஆமாம், ஒவ்வொரு நடைக்கும் ஒவ்வொரு இது குடிப்போம்.
அங்கே பாரு, குடிக்க போறா பாரு. குடிச்சாச்சு,
சரி, என்னமாமா இதில் இருந்து தண்ணி குடிக்க?
தொலி அடிச்ச வயல நல்ல நேரம் எங்க பேரு, தொலி அடிச்சு போட்ட வயலு நல்லா தண்ணி வந்துச்சு.
தண்ணி டயரா இருக்கு.
நல்ல நேரம் அந்த தென்னை மரத்துல இருந்து ஜம்மு கொண்டாரு.
அடியா
அங்க அந்த அந்த மேல அதுலயும் வாழை போட்டிருந்தா அங்க இருந்து ஜமுக்கணும்.
ஒட்ட
அது கோயில் இல்லையா?
ஆமா, நல்ல நேரம் அங்க இருந்து வாழை போடல யாரும்.
ஆமாம் சரி, விட்ட தண்ணி இந்த வாடையில் வரலன்னா இந்த நஞ்சையில் இருக்க தண்ணியில குடிப்பிய போல இருக்கு.
அம்மா
வேற வழி இல்லைண்ணே, இதுதான் விவசாயியோட நிலைமை.
அம்மா
ஆமாம் நாகராஜ்,
ம்
என்ன செய்ய, விவசாய நிலைமையே இதானே.
இன்னைக்கு எங்க தண்ணி தண்ணி கலர் மாதிரி இதான் குடிக்கணும்,
ஆமாம்,
இதான் குடிக்கணும்.
வேற வழி கிடையாது, தண்ணி குடிக்காம இருக்க முடியாது.
ம் வா போவோம் நம்ம இடத்துக்கு.
ஆமாம், தென்னை மரத்துக்கு போய் ஆகணுமேண்ணே.
ஆமா போவோம் வா.